பத்திரிகையில் குரூப் 4 TNPSC காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து அதிகரித்துள்ளதாக செய்திகள் வந்து பத்திரிகையில் வந்தன. அது குறித்து TNPSC அதிகாரிகள் தந்த விளக்கத்தை வந்து இந்த பத்திரிகையில் இன்றைக்கு பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருக்கு. சரிங்களா? எவ்வளோ பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளிவந்திருக்கு. அது TNPSC அதிகாரி தெரிவித்ததாக செய்தி வந்திருக்கு. பார்க்கலாம். 18 லட்சம் பேர் எழுதிய குரூப் 4 பதவிக்கான காலி இடங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக வெளியான தகவல் குறித்து TNPSC அதிகாரிகள் கேட்டபோது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிராம நிர்வாக அலுவலர், தட்டச்சர், இளநிலை உதவியாளர், சுருக்கெழுத்து தட்டச்சர் உட்பட குரூப் 4 பதவிகளில் 7381 பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதற்கு விண்ணப்பிக்கலாம்னு TNPSC மற்றபடி அதெல்லாம் பழசு. 24ஆம் தேதி 18,36,535 பேர் எழுதினாங்க. 24ஆம் தேதி தேர்வு முடிவு கடந்த மார்ச் மாதம் 24ஆம் தேதி தேர்வு முடிவு வெளிவந்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, முதல்ல 7381 இடங்களுடன் அறிவிப்பு வெளியிடப்பட்ட நிலையில் 9870ஆக அதிகரிக்கப்பட்டது. சரிங்களா? அது சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, மீண்டும் சில காலி இடங்கள் சேர்க்கப்பட்டு 10,117 இடங்களாக மீண்டும் வந்து அறிவிக்கப்பட்டன அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கடைசியாக அதிகரிக்கப்பட்டதாக வந்து சொன்னது. அடுத்தது பார்த்திங்கன்னா, காலி இடங்கள் இப்போது அதிகரித்ததாக சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அதை பற்றின விவரம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நிலையில் கொரோனா தொற்றுக்கு பிறகு 3 ஆண்டு இடைவெளி விட்டு தேர்வு நடக்கப்படுவதால் குறைந்தது 20,000க்கும் மேற்பட்ட இடங்களை காலி இடங்களாக அறிவிக்க தேர்வர்கள், அரசியல் கட்சி தலைவர் உட்பட பல்வேறு தரப்பினரிருந்து கோரிக்கை வந்தன. TNPSC தரப்பில் இது தொடர்பாக எந்த அறிவிப்பும் வெளியிடப்படாமலே இருந்தது. சரிங்களா? இதற்கிடையில் 18 லட்சம் பேர் எழுதிய தேர்வு முடிவு வெளியான குரூப் 4 பதவிக்கான காலி இடங்கள் மேலும் அதிகரிக்கப்பட்டு இருப்பதாக கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு தகவல்கள் வெளியான. முதல்ல பார்த்திங்கன்னா, ஏற்கனவே உள்ள 10,117 இடங்களுடன் 83 இடங்கள் அதிகரிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ள நிலையில் தற்போது 600க்கும் மேற்பட்ட இடங்கள் சேர்க்கப்பட்டு இருப்பதாக தகவல்கள் உலா வருகின்றன. சும்மா உலா வருது. உயர் அதிகாரி அதுக்கு சொன்ன விளக்கம் பார்க்கலாம். இது பற்றி TNPSC உயர் அதிகாரிக்கு கேட்டபோது 10,200 இடங்கள் இதுவரை குரூப் 4 பதவிகளில் காலி இடங்களாக உள்ளன. சரிங்களா? இவ்வளோ காலி இடம் இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கேன். 10,200 காலி இடங்கள் இருக்குதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. 10,200 தான். சரிங்களா? அதற்கு தற்போது தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றிருக்கும் தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்க உள்ளோம். சரிங்களா? 10,200க்கு தான், 10,200க்கு. சரிங்களா? 10,200க்கு தேர்ந்தெடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்கிறார். சரிங்களா? கலந்தாய்வை பொறுத்தவரை தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலகத்திடம் இருந்து தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பட்டியல் இன்னும் வரவில்லை. அது வந்ததும் விரைவில் முறையான கலந்தாய்வு அறிவிக்கப்பட்டு இளநிலை உதவியாளர் பதவியிலிருந்து காலி இடங்கள் கலந்தாய்வு மூலம் நிரப்பப்பட உள்ளன. சரிங்களா? அது ஒன்று. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, பணியிடங்களை நிரப்பதில் முழு அதிகாரம் கொண்ட டிஎன்பிஎஸ்சி அதிகாரி ஒருவரை வாரியத்தின் குழு கூட்டத்துக்கு கூட அழைக்க முடியாமல் அழைக்க முடிவுகள் எடுக்கப்படுவதாக, அழைக்காமலே முடிவு எடுக்கப்படுவதாக உயர்மட்ட அதிகாரிகள் தகவலாக தெரிவிக்கும் நிலையில் குரூப் 4 பதவிகளுக்கான கலந்தாய்வு தாமதத்துக்கு இதுவும் ஒரு காரணம். குரூப் 4 கலந்தாய்வுக்கு காரணம் என்ன, முக்கியமான காரணம்னு சொல்கிறாங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி அதிகாரி ஒருவரை வாரியத்தின் குழு கூட்டத்துக்கு கூட அழைக்காமல் முடிவுகள் எடுக்கப்படுவதாக உயர்மட்ட அதிகாரிகள் தகவலாக தெரிவிக்கிற நிலையில் குரூப் 4 பதவிக்கான கலந்தாய்வு தாமதத்துக்கு இது ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? முடிவு இருக்கிறதுல முழு அதிகாரம் உள்ள அதிகாரியை குழு கூட்டத்துக்கு கூட அழைக்கிறதில்ல அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இதான் இதில் இருக்கக்கூடிய தகவல். 10,200க்கு தான் இங்கே வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற தகவலை வந்து பத்திரிக்கையில் செய்தியாக வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.